எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சாம்பார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அவியல், அப்புறம் ஒரு அப்பளம். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். அருமையான சாம்பாருங்க, அட்டகாசமாக வச்சுருக்காங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு. ஒரு அருமையான ஒரு சைவ சாப்பாடு, ஒரு காய்கறி சாம்பார், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு மசியல். ஸோ ஒரு அருமையான சைவ சாப்பாடு. உண்மையை சொல்லணுன்னா சாம்பார் வேறு லெவல் டேஸ்ட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பாரில் வந்து சாம்பார் பொடி போடவே இல்லைங்க. நம்ம சில பேர் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து சாம்பார் பொடி யூஸ் பண்ணி தான் சாம்பார் வைக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. நீங்கள் வேணும்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே சாம்பார் பொடி போடாமல், இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆச்சி சாம்பார் பொடி இருக்கு இல்லைங்களா, ஒரு 10 ரூபா பாக்கெட்டு. ஸோ அந்த மாதிரி வாங்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சி குழம்பு தூள், ஆச்சி அந்த பிராண்டில் வாங்கி குழம்பு வைப்பாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து ஜாமான் வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி நான் வந்து வாங்கிட்டு வரல. ஏன்னா நான் வந்து மறந்துட்டேன் சாம்பார் பொடி வாங்குறதுக்கு. பட் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ நான் கேட்டேன், சாம்பார் பொடியே இல்லையே, எப்படி சாம்பார் வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை ஆச்சி குழம்பு தூள் இருந்துச்சு, அதில் வந்து கொஞ்சமாக கொட்டி சாம்பார் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள் சாப்பாட்டை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, அவ்வளோ அருமையாக இருந்தது. ஆச்சி குழம்பு தூளில் வச்ச சாம்பார், அந்த ஆச்சி சாம்பார் பொடியில் ப்ராப்பர் சாம்பார் பொடி போட்டு நம்ம ஒரு சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அதை விட இந்த குழம்புத்தூள் போட்டு வச்ச சாம்பார் அவ்வளோ அருமையாக இருந்தது சாப்பிட்றதுக்கு.
அதே மாதிரி இந்த அப்பளத்தை பற்றி சொல்லணும். நிறைய ஊர்களில் உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா, இது அப்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அந்த நாகர்கோவில் அந்த சைடில் உள்ளவங்கலாம் பார்த்திங்கன்னா, அப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு விதமாக வந்து இந்த அப்பளத்தை சொல்கிறாங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் அப்பளம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படம்னு சொன்னால் இங்கே யாருக்குமே புரியாது. இப்போ நம்ம கடையிலே போய்ட்டு அப்படம் கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னா, அவங்க பேக பேகன்னு முழிப்பாங்க. என்ன அப்படம் அப்படின்னா என்ன, அப்பளமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஒருவேளை நாகர்கோவில் சைடில் போய்ட்டு நம்ம வந்து அப்பளம்னு சொன்னால் அவங்களுக்கு புரியுமா, இல்லை அப்படம்னு சொன்னால் தான் அவங்களுக்கு புரியுமா என்னன்றது நமக்கு தெரியல. ஸோ ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது நாகர்கோவில் சைடு இருந்தீங்கன்னா, உங்கள் ஊரில் அப்பளம் அப்படின்னு சொன்னால் கடைக்காரங்களுக்கு புரியுமா, இல்லை அப்படம்னு சொன்னால் தான் புரியுமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கு மசியல். இந்த உருளைக்கிழங்கு மசியலை பற்றி சொல்லணுன்னா, உண்மையாலுமே ஒரு நம்ம இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிறோன்னா, அங்கே சைவ சாப்பாடுலாம் பரிமாறுவாங்க இல்லைங்களா, கல்யாண சாப்பாடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உருளைக்கிழங்கு மசியல் வச்சுருப்பாங்க. உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு ஒரு மசியல் ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலாக இருந்ததுங்க. செம்மையாக செஞ்சுருந்தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா, குழம்பு தூள் கூட போடாமல் காரத்தூள் இருக்கு இல்லைங்களா, ஆச்சி காரத்தூள். ஸோ அந்த காரத்தூளை மட்டும் பயன்படுத்தி எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு அந்த உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதில் நல்லா அது ஒரு மாதிரி நல்லா மசிச்சு அதை போட்டு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அருமையாக வச்சுருந்தாங்கங்க. சரியான காம்பினேஷனுங்க. சைவ சாப்பாடு, சாம்பார், ஒயிட் ரைஸு, சாம்பார், அப்பளம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு மசியல், அப்படியே எல்லாத்தையும் வச்சு சாப்பிடும்பொழுது அட்டகாசமாக இருந்தது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அதில் குறிப்பாக இந்த சாம்பாரில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டிருந்தாங்க, அவரைக்காய் போட்டிருந்தாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட் போட்டிருந்தாங்கங்க. ஸோ இந்த நம்ம இந்த மீன் குழம்புலாம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், மீன் குழம்பு நம்ம எந்த குழம்பு நீங்கள் எடுத்தாலுமே அதில் வந்து அவரைக்காய் போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு கார குழம்பு வைக்கிறீங்க, ஒரு புளி குழம்பு வைக்கிறீங்க, ஒரு சாம்பார் வைக்கிறீங்க, ஒரு மீன் குழம்பு வைக்கிறீங்கன்னா <coughs> அதில் எல்லாத்துலேயுமே இந்த அவரைக்காய் போட்டோன்னா அந்த அவரைக்காவை சாப்பிடும்பொழுது அதில் ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. அது கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சாம்பாரில் இந்த அவரைக்காய் போட்டிருந்தது அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு. சாம்பார் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு கேரட் இல்லாத சாம்பாரை நம்ம வந்து எங்கேயுமே பார்க்கவே முடியாது. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரியாக சாம்பார் வைக்கிற இடத்துல கேரட்டு கண்டிப்பாக பயன்படுத்தியிருப்பாங்க.
ஸோ அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் வச்ச அந்த சாம்பாரில் கேரட் போட்டிருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்தது. சாம்பாருக்கு இன்னும் ஒரு டேஸ்ட்டை க்ரியேட் பண்ண மாதிரி இருந்தது. மொத்தத்தில் ஒரு அருமையான சாப்பாடுங்க. ஸோ வீடியோட எண்டுக்கு நாம் வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஒரு 350 வீடியோஸ்க்கு மேலே நான் அப்லோட் பண்ணிட்டேன். சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 மாதம் ஆகிட்டு. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படின்ட்டு எனக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இந்த லாங் வீடியோஸ் வந்து நான் கம்மியான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் எவ்ரிடே ஒரு வீடியோ கம்பல்சரி நான் போட்டுட்ருக்கேங்க. சேனல் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எவ்ரிடே ஏதாவது ஒரு வீடியோஸ், அது மீன் குழம்பா இருக்கலாம், இல்லை கருவாட்டு குழம்பு, எங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ அதை ஒரு ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 392 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க நம்ம சேனலை. அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you for வாட்சிங். நன்றி.